இன்னும் 10-15 வருஷத்தில் பெட்ரோலோ டீசலோ ஏன் எலக்ட்ரிக் காரு பைக் வாங்குறது கூட ஆள் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? என்ன அஜித் சொல்கிற, ஏதோ வந்து இந்த பெட்ரோலு டீசலு இதில் இருக்கக்கூடிய இன்ஜின்ஸில் இருக்கக்கூடிய காரு பைக்கெல்லாம் வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னால் கூட ஒரு லாஜிக் இருக்குது. ஏன்னா இன் ஃப்யூச்சர் ஃபுல்லாகவே வந்து எலக்ட்ரிக்கு அப்படின்ற ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இப்போவே நிறைய பேர் வந்து எலக்ட்ரிக் காரு பைக்கெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஃப்யூச்சர் ஃபுல்லாகவே வந்து எலக்ட்ரிக்கில் தான் நம்ம போக போகிறோம். அப்படி இருக்கும்போது இந்த எலக்ட்ரிக் காரு பைக்கை வாங்குறது கூட ஆள் இருக்க மாட்டாங்க அப்படின்னு நீ சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, ஆமாங்க, பெட்ரோலு டீசலு எலக்ட்ரிக்கு இது மூணையும் தாண்டி தான் புதுவிதமாக வரப்போகுது ஹைட்ரஜன் எனர்ஜி அப்படின்ற ஒரு விஷயம். அது என்ன அஜித் ஹைட்ரஜன் எனர்ஜி? இந்த பெட்ரோலு டீசலு எலக்ட்ரிக்கில் இல்லாத ஒரு விஷயம் இந்த ஹைட்ரஜன் எனர்ஜியில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குங்க. 0% கார்பன் எமிஷன், அதாவது கார்பன் டை ஆக்சைடே வெளிவராத ஒரு காரையும் பைக்கையும் தான் நம்ம ஓட்ட போகிறோம். ஸோ அதுதான் வந்து இந்த 10-15 வருஷத்தில் நடக்க போகுது. அதுக்காக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உலக நாடுகள் எல்லாருமே வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம இந்தியாவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா போன வருஷம் ஜனவரி 2023 வந்து பார்த்திங்க அப்படின்னா 19,744 கோடி வந்து இந்த ஒரு க்ரீன் ஹைட்ரஜன் எனர்ஜி அப்படின்ற இந்த GH2 திட்டத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. So national green energy mission அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியாவும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 496 கோடி வந்து ஃபஸ்ட்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது ஏப்ரல் 4ஆம் தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு உண்டான டெண்டர் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஹைட்ரஜன் எனர்ஜி வந்து இன்னும் 10-15 வருஷத்தில் நம்ம எல்லாத்தையுமே ஆட்டி படைக்க போகுது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த ஹைட்ரஜன் எனர்ஜி வந்து எப்படி எப்படிலாம் வந்து இன் ஃபியூச்சரில் ஒர்க் ஆக போகுது, ஸோ என்னெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படின்ற முழு விளக்கத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் அஜித், நம்ம சேனல் AK virtual speeches. புவி வெப்பமயமாதல், அதாவது குளோபல் வார்மிங், இந்த ஒரு விஷயத்தினால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளைமேட் சேஞ்ச் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஏற்படுது. ஸோ இந்த கிளைமேட் சேஞ்சினால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விதங்களில் வந்து நம்ம பாதிக்கப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ இந்த CO2 அப்படின்னு சொல்லக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு வெளிவரனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த புவி வெப்பமயமாதல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மிக வேகமாக நடந்துகிட்டு இருக்கு. ஓசோன் லேயரில் ஓட்டை விழுகிறதுக்கு காரணமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த CO2 அப்படின்ற இந்த ஒரு விஷயம் தான். சரி அஜித், இப்போ இந்த CO2 வந்து அதிகப்படியாக வெளியாகுது, அதனால தான் வந்து புவி வெப்பமயமாகுது. அப்போ இந்த CO2 எங்கே அதிகப்படியாக வெளியாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய காரு, பைக்கு, பஸ்ஸு, லாரி இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக CO2 அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தடுத்துட்டோம் அப்படின்னா, இந்த காரு பைக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணுறதை தவிர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து புவி வெப்பமயமாதலேருந்து தப்பிச்சிடலாம். இந்த புவி வெப்பமயமாதலேருந்து தடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் எலக்ட்ரிக் காரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்துச்சு. ஆனால் இந்த எலக்ட்ரிக் கார் பைக்லேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வந்து டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பெட்ரோலோ டீசலோ போடணும் அப்படின்னா நம்ம பங்க்கில் போய் 2 நிமிஷம் 3 நிமிஷத்தில் போட்டு வந்துடுவோம். ஆனால் நம்ம உட்காந்து வீட்டில் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஏன் 5 மணி நேரம் கூட நம்ம சார்ஜ் பண்ணால் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பைக்கையோ காரையோ வந்து வெளியே எடுத்துகிட்டு போக முடியும். அதுவும் குறிப்பிட்ட தூரம் தான் வந்து போக முடியும், அதுக்கு மேலே போக முடியாது. அதுக்கப்புறம் போகணும் அப்படின்னா மறுபடியும் சார்ஜ் பண்ணி 2 மணி நேரம் 3 மணி நேரம் உட்காந்துருக்கணும். அது ஒரு ஃபால்ட்டு. அதுக்கடுத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த பெட்ரோல் டீசல் இன்ஜின்ஸில் போகக்கூடிய அந்த ஒரு ஸ்பீடை வந்து இந்த எலக்ட்ரிக் கார்லேயோ பைக்லேயோ வந்து அந்த ஒரு ஸ்பீடை அச்சீவ் பண்ண முடியாது. அப்போது இந்த சைடு டீசலு பெட்ரோலு இதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு வாகனத்தெல்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த கார்பன் டை ஆக்சைடு எமிஷன் வந்து அதிகமாக இருக்குது. இந்த சைடு இந்த பிரச்சனையும் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா எலக்ட்ரிக் கார்னால நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த எமிஷன் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் இது ரெண்டையுமே வந்து அதாவது எமிஷனும் வரக்கூடாது, ஆனால் இதில் இருக்கக்கூடிய அதே ஸ்பீடை வந்து நம்ம அச்சீவும் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி ஹைட்ரஜன் எனர்ஜி அப்படின்ற இந்த ஒரு விஷயம்தான். ஸோ இந்த ஹைட்ரஜன் எனர்ஜி உள்ளே வந்துருச்சு அப்படின்னா, இந்த ஹைட்ரஜன் எனர்ஜியில் இருக்கக்கூடிய வாகனங்களை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாற்றத்தை நோக்கி முன்னேறி இருப்போம். இப்போ இந்த ஹைட்ரஜன் அப்படின்ற விஷயத்துக்கு உள்ளே வருவோம். இந்த ஹைட்ரஜன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பூமியில் கிட்டத்தட்ட 75% இந்த ஹைட்ரஜன் தான் இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் சன்னாக இருக்கட்டும், சூரியனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹைட்ரஜன் தான் அதிகப்படியாக இருக்குது. அதனால தான் வந்து இந்த சூரியன் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இந்த ஒளியை கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதையும் தாண்டி ஸ்டார்ஸ்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹைட்ரஜன் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ மொத்த கேலக்சிலையுமே இந்த ஹைட்ரஜன் பங்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக அதிக அளவில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். நம்ம பூமியிலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீரில் ஹைட்ரஜன் இருக்குது, அதையும் தாண்டி மனிதனோட உடம்புல ஹைட்ரஜன் இருக்குது, விலங்குகள் தாவரங்கள்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள்ல இந்த ஹைட்ரஜன் இருக்குது. அதையும் தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில் ஹைட்ரஜனை யூஸ் பண்ணுறோம், மெடிசன்ஸில் ஹைட்ரஜனை யூஸ் பண்ணுறோம். ஸோ இது எல்லாத்துலேயுமே நம்ம யூஸ் பண்ணால் கூட நம்ம இந்த காரு பைக்கு அப்படின்ற ஒரு விஷயத்துலையும் நம்ம ஹைட்ரஜனை யூஸ் பண்ணணும் அப்படின்னா தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த புவி வெப்பமயமாதலை தடுக்க முடியும். இப்போது இந்த ஹைட்ரஜனை வந்து எடுத்து யூஸ் பண்ணலாமே அஜித், அதான் இவ்வளோ விஷயம் சொல்கிறேன், அப்போ ஹைட்ரஜனை ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணலாமே அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதில் தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. ஹைட்ரஜன் வந்து தனியாக ஒரு தனிமமாக கிடச்சிது அப்படின்னா ஈஸியாக எடுத்து நம்ம அதை வந்து பேர்ன் பண்ணி ஈஸியாக நம்மளால் வந்து யூஸ் பண்ண முடியும். ஆனால் இது எங்கே பிரச்சனை ஆகுதுன்னா இது ஒவ்வொரு தனிமத்தோட சேர்ந்ததாக இருக்குது. குறிப்பாக சொல்ல போனால் இப்போ தண்ணியில் இருக்குது அப்படின்னா அது வந்து ஆக்சிஜனோட கலந்துருக்கு, அதுக்கப்புறம் ஹீலியத்தோட, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களில் மற்ற மற்ற தனிமங்களோட சேர்ந்து சேர்ந்து இருக்கனால தான் நம்ம இந்த ஹைட்ரஜனை வந்து யூஸ் பண்ண முடியல. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஹைட்ரஜனை தனியாக பிரித்து எடுக்கணும். இந்த ஹைட்ரஜனை பிரித்து எடுக்க வர்றதுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வந்து பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா இப்போ இந்த ஹைட்ரஜனை வந்து தண்ணியிலேருந்து தனியாக பிரித்து எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சில எனர்ஜி தேவை இல்லைங்களா? ஸோ அப்படி அந்த எனர்ஜியை வந்து ஃபாசில் ஃபியூல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இதனால தான் வந்து இந்த ஒரு ஹைட்ரஜன் வந்து தனியாக பிரித்து எடுக்கிறோம். அப்படி பிரித்து எடுக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா CO2 அப்படின்ற ஒரு விஷயம் அங்கேயுமே வந்து வெளியே வருது. ஸோ கார்பன் டை ஆக்சைடு வந்து நம்ம இந்த ஹைட்ரஜனை பிரித்து எடுத்தால் கூட இந்த கார்பன் டை ஆக்சைடை வந்து கட்டுப்படுத்த முடியல. இதுக்காக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெனியூபிள் எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய சோலாரு, விண்டு மில்லு, இதில் இருக்கக்கூடிய எனர்ஜியை யூஸ் பண்ணி நம்ம இந்த ஒரு ஹைட்ரஜனை பிரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா அதை மறுபடியும் வந்து ஹைட்ரஜனை வந்து நம்ம காரு பைக்கிலலாம் வந்து யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம 0% எமிஷனை வந்து அச்சீவ் பண்ண முடியும். இந்த ஹைட்ரஜனை வந்து நம்ம கார்லேயோ பைக்லேயோ யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் டேங்க்கில் வந்து சேமித்து தான் வந்து நம்ம அதை எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ அப்படி வந்து அந்த டேங்க்கில் வந்து சேமிக்கிறோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து வெயிட் ஆட் ஆகும். ஸோ அப்படி வெயிட் ஆட் ஆச்சு அப்படின்னா மைலேஜ் வந்து ட்ராப் ஆகும். அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹைட்ரஜன் ரொம்ப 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 வந்து பாதுகாப்பாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இது வந்து இந்த ஹைட்ரஜன் வந்து எரியக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. ஸோ ஈஸியாக வந்து ஃபயர் ஆகிடும். ஸோ அதைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக வந்து பாதுகாத்துக்கணும். இதுக்காக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிசர்ச் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ ஹைட்ரஜனை வந்து தயாரிக்கணும், அதை சேஃபாக வந்து ஹேண்டில் பண்ணணும், அதை போக்குவரத்தில் யூஸ் பண்ணி சக்ஸஸும் வந்து காமிக்கணும். இதுக்காக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டு கிட்டத்தட்ட 19,744 கோடியை வந்து செலவு பண்ணி இந்த ஒரு ஆராய்ச்சியை வந்து தொடங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஆராய்ச்சி மட்டும் வெற்றி ஆயிருச்சு அப்படின்னா இந்த ஹைட்ரஜன்லேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு, அதாவது நம்ம இந்த ரெனியூபிள் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய இந்த எனர்ஜியிலேருந்து நம்ம இந்த ஹைட்ரஜனை பிரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து நம்ம பொருளாதாரத்துலேயும் சரி போக்குவரத்துலேயும் சரி மிகப்பெரிய அளவில் வந்து உயர்ந்துருவோம். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரிலையன்ஸு, அதுக்கப்புறம் அசோக் லைலாண்டும் வந்து ஒன்று சேர்ந்துருக்காங்க, டாட்டாவும் அதுக்கப்புறம் இந்தியன் ஆயிலும் வந்து ஒன்று சேர்ந்துருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து தனித்தனியாக ஒன்று சேர்ந்து வந்து இந்த ஒரு ரிசர்ச் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு ரிசர்ச் மட்டும் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஈஸியாக ஒரு 20 ரூபா 30 ரூபா வந்து நம்ம இந்த ஃபியூலுக்கு செலவு பண்ணி ஈஸியாக வந்து நம்மளால் வந்து இந்த ஹைட்ரஜனை வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ இதுக்காக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹைட்ரஜன் எனர்ஜி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து உலக நாடுகள் வந்து எல்லாருமே வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய நாடுகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹைட்ரஜன் மூலியமாக யூஸ் பண்ணக்கூடிய காரு பைக் எல்லாமே வந்துருச்சு. ஆனால் பெட்ரோல் டீசல் யூஸ் பண்ணுற அளவுக்கு, பேட்டரி கார்லாம் யூஸ் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹைட்ரஜன் அப்படின்ற ஒரு காரை வந்து யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னமும் விளம்பரப்படுத்தப்படலை. ஆனால் இதுக்காக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உலக நாடுகள் எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இந்தியாவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹைட்ரஜன் எனர்ஜி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தொடங்கியாச்சு. ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷனான விஷயம் உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலோட இணைஞ்சே இருங்க. So thank you all of you. உண்மையை பேசுவோம், நேர்மையாக பேசுவோம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் வந்து பார்க்குறேன். So bye, take care.